அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலேருந்து இங்கே பெங்களூர் இரியூர் இரியூருக்கு இயற்கை விவசாய பயிற்சி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
ஈரியூர்.
இப்போ எல்லாம் நேற்று எடுத்து முடிச்சாச்சு. இப்போ தனியாக இவர் நமக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பாஞ்சு நாள் இருக்குங்களாண்ணா?
ஒரு மாதம் இருக்குங்கண்ணா.
ஆ, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த சாணி பாசி கரைசல் அந்த உயிர் உரத்தை பற்றி கேட்டுட்டு வந்து இப்போ இவர் பண்ணியிருக்காரு. இவரை வச்சு தான் இங்கே வந்து நம்ம எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ அண்ணா அதை பற்றி சொல்லுவார். சொல்லுங்க. அது போட்டு இப்போ எவ்வளோ நாள் ஆகுது? உங்கள் பேர் இதை அறிமுகப்படுத்திக்கணும்.
இது என் பேர் சந்தோஷுங்க. நம்மளது வந்து கர்நாடகா சித்திரதுர்கா டிஸ்ட்ரிக்கு இரியூர் தாலுக்குங்க.
பேர் பேர் சொல்லியாச்சு.
ம்.
ஆ சொல்லுங்கள். இது கிட்ட பாப்பா.
இது வந்து மொட் இது வந்து மொட்டை மாடி மீனாம்பலனுங்க.
ம் ம்
இது வந்து மொட்டை மாடி மீனாம்பலங்க. இது வந்து எப்படிங்கன்னா நம்ம முன்ன வந்து எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, மீன் இருபது கிலோ, வெள்ளை இருபது வெள்ளை இருபது கிலோ போட்டு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் போட்டு நம்ம இது பண்ணணுங்க. இது வந்து எப்படிங்கன்னா பத்தே நாளில் நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க.
ஆ செலவு நாட்டு சர்க்கரையும் ஆ ரெண்டு கிலோ தான் போட்டீங்க.
செல் நாட்டு சர்க்கரை ரெண்டு கிலோ தாங்க இதுக்கு. நாட்டு சர்க்கரை ரெண்டு ரெண்டு ஆ நாலு இல்லை, அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ போட்டோங்க.
ஆ நாலில் ஒரு பங்கு. ஆ நாலில் ஒரு பங்கு போட்டுருக்குங்க.
ம் அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ போட்டிருக்குறேங்க.
ஆ
அப்புறம் நம்ம சாணி பாய்ச்சல் கரைசல் ஒரு லிட்ரு ஊற்றிருக்கோங்க.
ஒரு லிட்ரு ஊற்றிக்கிறீங்க நீங்கள்.
ஒரு லிட்ரு தாய் தரவு வாங்கிட்டு வந்து ஒரு லிட்ரு ஊற்றிருங்க.
ஆ இதில் தாய் தெலுங்கு கொண்டாந்து கட்டுப்போம்.
இதில் தாய் தரவு ரெடி பண்ணி ஒரு லிட்ரு வாங்கிட்டு வந்து இதில் வந்து தாய் தரவு ஒரு லிட்ரு வாங்கிட்டு வந்து இரநூறு லிட்ரு பண்ணுங்க.
ஆ இதுதான் வருது. ஆ ஆ ஆ
இரநூறு லிட்ரு பண்ணல, இதில் பத்து லிட்ரு எடுத்து இதுக்கு ஊ- இது இதுக்கு ஊற்றிக்கிருக்குங்க.
ஆ இதுக்கு ஊற்றிருக்கா. இதுக்கு தான் ஒரு லிட்டர் ஊற்றுனீங்க. ஆ இது ஏன்னா நம்ம தயாராகிடுச்சுன்னா எடுத்து பத்து லிட்டர் ஊற்றிக்கலாம்.
ஆ இதுக்கு தான் ஒரு லிட்ரு. ஆ இதுக்கு தான் ஒரு லிட்ரு ஊற்றணும். இதுக்கு ஊற்றலிங்க.
ஆ ஆ
இதுக்கு ஒரு லிட்ரு ஊற்றி நான் தாய் தரவு ரெடி பண்ணி இரநூறு லிட்டர் ரெடி பண்ணி இதுக்கு வந்து பத்து லிட்டராக ஊற்றி ரெடி பண்ணியிருக்குங்க.
ஆ ஆ ஆ
இன்னையோட பதி பதிமூணு நாள் ஆயிருக்குதுங்க.
ஆ குச்சி எடுங்க. இந்த குச்சிங்களா?
நான் இந்த குச்சி தாங்கண்ணா.
இப்போ இதை வந்து ஏதாவது காட்டுக்கு இது கொடுத்துருக்கீங்களா?
ஆனால் இன்னும் இல்லைங்கண்ணா.
இந்த கொடுக்கலாம்.
நேற்று நம்ம இது பண்ணாங்க எல்லாத்துக்கும் சரி காமிச்சிட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிக்கோங்க.
ஆ ஆ
இது மீன் இதெல்லாம் வந்து நான் போட்டு ஒரு மூணே நாளில் எல்லாம் கரை மக்கிருச்சுங்க.
ஆ மக்கிடுச்சு. ஆனால் காலை மாலை ரெண்டு நேரம் கலக்கி விட்டா கிட்ட காட்டுப்பா.
ஆ வா.
காலை மாலை ரெண்டு நேரம் கலக்கி விட்டிங்கன்னா இந்த மேலே இந்த ஏர் மாதிரி காற்று பை இருக்குது பார்த்தீங்களா, இது எதுவுமே இருக்காது, எல்லாமே கரைஞ்சிடும்.
ஆ ஆமாங்க.
நம்ம கலக்கி விட்றதுல தான் வந்து இது நுண்ணுயிரி பெருக்கமாகும், இதனுடைய சத்து அதிகமாகும்.
சரி சரிங்க. அதான் அதாங்க. இப்போ வந்து நான் வந்து க்ளீனாக ம் ம். அது வந்து ரெண்டு நேரம் நல்லா க்ளீனாக டைமுக்கு கலக்கி விடணுங்க.
கலக்கி விடணும். இது எப்படி கலக்கி விட்டீங்க அதே மாதிரி தான் இதையும் கலக்கி விடுங்க.
அது அது ஆ ம்
இப்போ இந்த பாக்கு மரத்தை காட்டுவோம். இப்போ இந்த பாக்கு மரத்துக்கு தானே கொடுக்குறீங்க?
ம். ஆ இந்த பாக்கு மரத்துக்கு தாங்க.
ஓகே, நீங்கள் பயன்படுத்துங்க.
ம்
புதினா காட்டுக்கு கொடுத்தா இன்னும் கொடுக்கல.
புதினாக்கு என்ன கொடுக்குங்க?
ஆ
நாளைக்கு நாளைக்கு தான் அதை கொடுக்கலான்ட்டு. இப்போ நான் ஏன்னா நாளைக்கு நேற்று வந்தாங்க பார்த்தீங்களா பயிற்சிக்கு, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியாதுங்க.
ஆ
சரி நம்ம காமிக்கலாம், அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணியிருக்கோங்க.
ஆ பரவாயில்ல. ஏன்னா நம்ம அங்கேருந்து வந்ததுக்கே எல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. நேற்று நம்ம அந்த பயிற்சி கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பேராட்டம் வந்திருந்தாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க.
வந்து எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. கலந்துட்டு ஏன்னா கெமிக்கலில் பண்ணணும்னாவே நமக்கு ப்ராப்ளம் நோய்கள் அதிகம்தான் வரும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இதில் பண்ணும்போது மண் வந்து நமக்கு வளமாயிரும், நுண்ணுயிரி பெருக்கு அதிகமாயிரும், நமக்கு மரமோட மரத்தோட லைஃப் அதிக நாளைக்கு வரும்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இடுபொருள் செலவும் கம்மி.
ஆமாங்க.
நமக்கு தேவையான இடுபொருளை நம்மளே ரெடி பண்ணிக்கிறோம்.
நம்ம நம்ம நம்மளே ரெடி பண்ணிக்கலாங்க.
நேற்று கொடுத்த பயிற்சியில நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்தோம், எதை எது எப்படி பண்ணணும், அதனால் எவ்வளோ நா லாபம், என்ன நன்மை. மண் நம்மளுடைய மெயினே வந்து மண்ணுடைய வளம் தான். அதனால் இங்கே உள்ள உள்ள ஒரு மட்டை எதையுமே வெளியே கொண்டு போக வேண்டாம், எல்லாம் மண்ணுக்கே உள்ளே கொடுத்துருங்க.
ம்.
எல்லாம் எடுத்து போட்டுக்கிறீங்க பார்த்தீங்களா?
இது ஆமாங்கண்ணா. இது வந்து என்னங்கன்னா இப்போ நம்ம இயற்கையாக பண்ணுறதுலையே செலவு ரொம்ப கம்மிங்க. இது
செலவு ரொம்ப கம்மி, நமக்கு நாட்களும் க குறைவு.
நாட்களும் ரொம்ப கம்மி.
பத்தே நாளில் நம்ம பயன்படுத்திக்கிற
பத்தே நாளில் நமக்கு ரெடி. அதுனா நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் ஆகணுங்க. அப்புறம் சில பேர் அந்த புழு வேற உளுந்துரு அப்படிங்கிறாங்க, அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை புழுவே உளுந்தாலும் இப்போ நான் மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, எவ்வளோ புழு வந்தாலும் தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
அதாவது அந்த புழு எதுக்கு வருதுன்னா மக்க வைக்கிறதுக்காகத்தான் வருது.
ம்.
நம்ம அதை கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கிட்டு இருந்தால் புழு வராது. இப்போ இது ஓப்பன்லேயே தான் வச்சுருக்கோம், அந்த மீன் அமிலத்தை வெயிலில் வைக்க முடியாது.
ஆமாங்க. ஆமாங்க.
இது வெயிலில் வச்சு புழு வந்துச்சா, ஈ கொசு எது உள்ளே போனாலும் அதனால இனப்பெருக்கமும் பண்ண முடியாது.
இல்லை வரலிங்க. ஈகோ எது எதுவுமே இல்லைங்க.
அதுலேயே முட்டையிட்டாலும் முட்டையே அழிஞ்சிது. கொசுவே விழுந்தாலும் கொசுவே இறந்துது. அது இறந்து அதுவும் சத்தாக தான் மாறுது.
ம்.
இதில் வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு கெட்ட நுண்ணுயிரி உற்பத்தி ஆகாது.
ஆமாங்க.
நம்ம பயன்படுத்துகிற விதம் காட்டுக்கு தகுந்த மாதிரி, மரத்துக்கு தகுந்த மாதிரி, பயிருக்கு தகுந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் எடுக்கலாம்.
ம். ம்.
இப்போ நம்மளும் நிறைய விவசாயிகிட்ட பேசுனதை கேட்டிருப்பீங்க, எல்லாம் ரிசல்ட் எப்படி சொல்லியிருக்காங்க, எல்லாம் பயன்படுத்தின விவசாயி தான்.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ என்னன்னா நீங்கள் இப்போ இன்றைக்கி பயன்படுத்தினாலும்
இப்போ ஏன்னா இது வந்து இப்போ வந்து இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு பயன்படுத்த போகிறேங்க இங்கே கர்நாடகாவில் வந்து. இதுக்கு முன்னாடி யாராச்சும் வாங்கி பண்ணிக்காங்களா நமக்கு தெரியாதுங்க.
இல்லை நம்ம ஒருத்தர் அங்கே பேசினார்ல, காலையில் போகிறப்ப கூப்பிட்டாரு, உங்களுக்கு முன்னாடியே வாங்கினாருன்னு ஒருத்தர் சொன்னீங்கல்ல,
யாருங்க? ஆமாங்க, ஆமாங்க. அவர் நம்ம எங்கள் நம்ம ரிலேஷன் தாங்க, வாங்கியிருக்காருங்க.
ஒரு ஏழு எட்டு பேர் வாங்கியிருக்காங்க கர்நாடகாவில். ஆனால் இன்னும் அவங்க நம்ம தெரியாது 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 அதனால் இப்போ தப்பு இல்லை.
ஆனால் உங்களுக்கு இவங்க தான் தெரியாதுங்க. நம்ம அவங்களும் பார்த்துருக்கோணும். அவர் பேர் சிவகுமார் அப்படின்னுங்க. அவர் தக்காளி பழம், அப்புறம் வந்து இந்த பூ நீர் பூசணிக்காம்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெள்ளாமை வச்சிட்ருக்காருங்க அப்படின்னு.
அதனால் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ரிசல்ட் உண்டு.
ம். ம். ஆமாங்க.
ஆனால் அதை பயன்படுத்த வேண்டிய முறைப்படி கரெக்டாக அந்தந்த டைமுக்கு அதை தான் நம்ம கொடுத்துடணும். மண்ணுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் கரெக்டாக செஞ்சோம்னா வெற்றி அடையும்.
ம். ஆமாங்க. இப்போ நான் இப்போ நம்ம தான் நம்மளால தான் இப்போ பாக்கு செடிக்கு ஃபஸ்ட்டு பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு.
உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஒரு டைம் நம்ம வீட்டுக்கு வந்தீங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது விவசாயியாக ஒன்று சேர்த்து பயிற்சி கொடுத்துக்கிறேன்.
ம். இருக்குங்க.
எல்லாத்துக்கும் நீங்களும் கொடுத்து பண்ண சொல்லி சொல்கிறீங்க, அந்த மனசு யாருக்கும் வராது.
ஏன்னா இதன் இதனால் வந்து ஆமாங்க.
அதனால் உங்களுக்கு ஒரு நன்றி.
நன்றி.
நம்மளை கூப்பிட்டு வந்து ரெண்டு நாளாக இங்கே வச்சிருந்து சொந்த பிள்ளை மாதிரி நம்ம வீட்டில், நான் வீட்டில் இருந்தால் எப்படி இருப்போமோ அப்படி தான். நான் யார் வீட்லேயும் தங்குறது இல்லை.
ம்.
இருந்தாலும் இங்கே இருந்து, ஏன்னா இவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம எல்லாத்தோட காட்டுலேயும் போய் ஒவ்வொருத்தருக்கா பயிற்சி கொடுத்துட்டு வந்துருக்கிறோம்.
ம்.
செஞ்சுங்க, நீங்கள் செஞ்சு அந்த வீடியோவை எடுத்து நமக்கு அனுப்புறீங்க ரிசல்ட்டு. அதை பார்த்து மக்கள் பல பத்து பேர் பயன்பெறுவாங்க.
சரிங்க.
ஏன்னா நான் என்னதான் சொன்னாலும் இவருக்கு இதே தான் வேலை அப்படின்றவாங்க. உங்களை மாதிரி விவசாயிகள் சொல்கிறதுல தான்
ஆமாங்க, ஆமாங்க. இது வந்து நம்மளே அனுபவத்தில் சொன்னாலும் சில பேர் ஏ அவன் கிடக்குறேன் பைத்தியக்காரன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இயற்கை விவசாயம்னா என்னையும் ஃபஸ்ட்டு அப்படி தான் சொன்னாங்க.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வராங்க, ஃபோன் பேசவே நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு வருஷம் பயன்பாடு. ம்.
முன்னே ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தோம், இப்போல்லாம் ஃபீஸ் வச்சாச்சு அந்த மாதிரி.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து ஆர்வம் அதிகமாக வர்றாங்க. ஏன்னா இயற்கை விவசாயத்தில் உள்ள ஆர்வத்தை விட ஐயோ கெமிக்கல் போட்டால் மண்ணு கெட்டு போயிடுது, நமக்கு ரிசல்ட் உள்ள காசு பூரா போயிடுதுங்கிற பயம்தான். உண்மையா இல்லைங்களா?
ம் உண்மைதாங்க உண்மைதாங்க.
அந்த பயத்துக்காக வர்றாங்களேன்னு நினச்சி நம்ம சந்தோஷப்பட வேண்டியதான்.
சரிங்க சரிங்க, நன்றி.
ஓகே, நன்றிங்கண்ணா. மீண்டும் சந்திப்போம்.